ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் Madurai பக்கத்தில் ஒரு குத்தகை கம்மா தான். இந்த கம்மாயில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம மீன் பிடிக்க வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எந்த இடத்துலையும் மீன் இல்லை. இதில் வந்து நம்ம கேட்டு இந்த இடத்துல யாருமே பிடிக்கக்கூடாது. நமக்காண்டி நண்பர்கள் கேட்டு இந்த இடத்துல இன்றைக்கி ஒரு நாள் பெர்மிஷன் கேட்டு இந்த இடத்துல நம்ம பிடிச்சிருக்க மீன்களை பாருங்கள். சூப்பராக காமிச்சிருக்காங்க நம்ம கோபால் அண்ட் டீம் சொல்லலாம். நம்ம பால் செட்லாம் பாருங்கள். தான் தெர்மாக்கோல் நம்ம யூஸ் பண்ணுற ஃபுட்டு தான் எப்பயுமே.
குமார்கிட்ட கொடுத்து விட்டானா? அங்கே போறியா?
நண்பர்கள் இவங்களோட உதவியால் இன்றைக்கி இந்த இடத்துல பால் செட் வைக்க போகிறோம். வச்சுட்டாங்க. நான் இப்போ தான் வந்திருக்கேன். பார்ப்போம் எதுவும் கிடைக்குதா என்னன்றது இனிமேல் தான் தெரியும். பால் செட்டு மாட்டி நம்ம ஆள் கோபால் வந்து தொடங்குறாப்புல. மதிய நேரத்துக்கு வந்திருக்கோம். அவங்க முன்னாடியே வந்துட்டாங்க, இன்னும் பிடிக்கலை. நான் கரெக்டாக இப்போ தான் வந்திருக்கேன். பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் அடிச்சிருச்சு. கொஞ்சம் முள்ளுக்குள்ளே மாட்டினால ஓடிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம். ஏ ஃபோனுன்னு கையில் இருக்கா? இருக்கானா? ஏ அது சுற்றுது பாரு, அது சுற்றுது பாரு. அது போய் அதில் வாங்கிருச்சேன்னு நினைக்கிறேன். சுற்று சுற்று, நீ அதையும் சுத்த ஆரம்பி. பக்கத்தில் போவோம்.
அதுலேயும் அடிக்குது.
ரெண்டு செட்டில் சுற்றிடுச்சா?
பீஸா?
இருக்கா அதில்? அது மேலே
இது என்ன இறங்கினோடனே டமுக்குன்னு ஆழமா?
என்ன அதான் கிடங்க மீன்.
அப்புறம் எதுக்கு அங்கே தூக்கி போடுறீங்க? என்ன மீன்?
அண்ணா என்னையும் எடுக்கிறியா?
என்ன மீன்?
என்ன இந்த மீனை பார்க்கல, என்ன மீன் தெரியாது.
இப்போ மேலே வந்து அடிச்சிட்டு போச்சு.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா.
கீழே இறங்க போகிறது யார்?
பக்கத்தில்
ஆஹா, ஏ இப்படி முடியாதுடா, கீழே இறங்குனாதான்டா.
தண்ணி கீழே இறங்குது. வர கீழே இறங்கு, வர கீழே இறங்கு, கீழே இறங்கி இங்கே போகுது, முன்னாடி போகுது, முன்னாடி போகுது, முன்னாடி போகுது. லூசு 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 லூசு.
எங்கிட்ட நிரம்பு, இங்கிட்ட நிரம்பு.
இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா, பக்கத்துல இறங்குடா, இறங்குடா.
பிய்ய பிய்ய போகிறேன், பிய்ய போகிறேன்.
லூசு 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 லூசு. அங்கே கூட்டு போயிருமா?
போ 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 மெதுவா.
லூசு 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 லூசு. பாட்டுருக்காம லூசு நரம்பு விட்டு லூசு மட்டும் விடுங்க.
3 நாள் வருமா? 3 நாள்
கீழே இறங்கிடுறா.
போராட்டம் பயங்கரமாக இருக்குது.
மீன் நல்லா மாட்டேன்னு எடுத்துருந்தாங்க.
ஸ்பைடரா என்ன? தோடி பெரிய கட்லா.
மொத்தம் படுத்துங்களா?
ஆ வா,
நீ
நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
பேசணுமா?
ஆ ஒன்றும் வேணாம், நீங்கள் பாட்டு ஏதாவது பேசிகிட்டு இருங்க.
சூப்பராக இருக்கடா கிளாரிட்டி. நீ தள்ளிக்கடா, நீ விளைக்கடா குமார். இங்கிட்டு விலைக்கு அவரை காட்டட்டா, விளைக்கடா.
பக்கத்தில் வரேன், பக்கத்தில் வராதீங்க, பக்கத்தில் வராதீங்க.
பக்கத்தில் வரல, மீன் தான் வருது.
இரு வரேன்,
ஆ அந்த முள் மாட்டிடாம அதில் உன் இதில் மாட்டிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இரு வரேன். முள்ளு மாட்டிருச்சு, லைட்டாக தூக்குங்க, அப்படியே லைட்டாக இல்லைங்க.
ஆ கையில்
அந்த சைடு
மீன் பிடிச்சிட்டியா?
அவர் மேலே ஏற முடியுமா? அப்படியே போயிரு, திரும்பிரு திரும்பிரு, அப்படியே திரும்பினேன் கோவலன், அப்படியே திரும்பினேன்.
அப்படியே போ, அப்படியே போ.
அங்கிட்டு போனேன். அண்ணே காட்டினேன், கையை காட்டினேன்.
நீ அங்கிட்டு போய் நில்லு. நீ அங்கிட்டு நில்லு, அங்கிட்டு நில்றா, அங்கே நில்றா.
இங்கிட்டு வரேன்.
ஆ, அப்படியே இருங்க நீங்கள் மூணு பேர். நான் ஒரு போஸ்ட் கொடுக்குறேன்.
அப்படியே உட்காந்த மாதிரி, அப்படியே உட்காந்தாமே போச கொடு தலைவா.
அவன் மூஞ்சி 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 இருந்தேன், மூஞ்சி இருந்தேன்.
எப்படி சைஸு? ஃபஸ்ட்டு மீன்.
ஆமாம்.
கோபால் உதவியால், நண்பர்கள் உதவியால் கிடச்ச மீன். எப்படி ஒரு 5-6 கிலோ. ஓகே.
உள்ள வைடா, உள்ள வை.